ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நாம் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கி முதல் முறையாக அவற்றை ஓட்டத் துவங்குவதற்கு முன்பு நீண்ட தூரம் பயணம் அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக வாகனங்களில் புறப்படும் போதும் வாகனங்களின் முன்புற சக்கரங்களில் எலுமிச்சம் பழத்தை வைத்து நசுக்கிவிட்டு செல்வது இந்து மதத்தில் மிக முக்கியமான சடங்காகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்ற காரணம் தெரியாமலேயே பலரும் இந்த பழக்கத்தை பின்பற்றி வருகின்றார்கள். வாகன சக்கரங்களில் ஏன் எலுமிச்சம்பழம் வைத்து நசுக்கப்படுகிறது என்ற காரணத்தை இங்கே தெரிந்து கொள்ளலாம். முந்தைய காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் எந்த செயலை செய்ய துவங்குவதற்கு முன்பு உயிர் பலி கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு துர்தேவதைகளுக்கு பசி ஆற்றும் விதமாக இந்த முறை செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்காலத்தில் அப்படி உயிர் பலி கொடுக்கப்படுவது கிடையாது. அந்த காரியத்தை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஒரு எலுமிச்சையை காலில் போட்டு நசுக்குவது ஒரு உயிரே காவு கொடுப்பதற்கு சமமாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் இந்த வாகனம் அந்த வாகனத்தில் செல்பவர்கள் மீது எந்த தீய சக்திகள் இருந்தாலும் அவை விலகிச் சென்றுவிடும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, ஏதாவது கண் திருஷ்டி ஏற்பட்டிருந்து அது அந்த வாகனத்திற்கு வருவதை தடுப்பதற்காக இப்படி எலுமிச்சையை போட்டு நசுக்குகிறார்கள். தீய சக்திகளின் பாதிப்புகள் தாக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வாகனங்களில் எலுமிச்சையை கட்டி தொங்க விடுவதும், கோவிலில் வைத்து பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சம்பழத்தை வாகனங்களில் வைப்பதும் இந்த காரணத்திற்காகத்தான். பழங்களில் மற்ற எந்த பழத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு எலுமிச்சைக்கு மட்டுமே உள்ளது. அதாவது எலுமிச்சை பழம் மட்டுமே அழுகினாலும் காய்ந்து போனாலும் அதன் புளிப்பு தன்மை எப்போதும் இழக்காமல் இருக்கும். ஆன்மீக ரீதியாக தீய சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கச் செய்வது, மந்திரங்களின் ஆற்றலை கிரகிப்பது போன்ற சிறப்புகளை கொண்டது எலுமிச்சை. தெய்வீக ஆற்றல்களை அதிகமாகவும் விரைவாகவும் ஈர்க்கும் தன்மை எலுமிச்சைக்கு உண்டு. அதனால் தான் எலுமிச்சையை அனைத்து தெய்வங்களுக்கும் தெய்வ வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் பழமாக சொல்லப்படுகிறது. வாகனங்களில் மட்டுமல்ல, வீட்டிற்கும் தீய சக்திகள், கண் திருஷ்டி போன்றவற்றின் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நிலை வாசலுக்கு அருகில் எலுமிச்சையை இரண்டாக நறுக்கி அவற்றில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கும் பழக்கம் உள்ளது. இதனால் தீய சக்திகள் வாசலோடு நின்றுவிடும் என்பது நம்பிக்கை.
இதனால் தான் அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போடுவது, எலுமிச்சையில் விளக்கேற்றுவது மிகவும் விசேஷமான சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.